தாம்பத்திய உறவுனா என்ன? தாம்பத்தியம்னா என்ன?
சத்தியமாக இருக்குது.
அது உங்களுக்கு சொல்லி இருக்குது.
எல்லாத்துக்கும் சொல்லியிருக்கீங்க, அதனால தான் சொல்லாமல் இருக்கேன்.
தாம்பத்தியம்னா தாம்னா என்ன?
நாம்
புளூரல். இரண்டு பேருக்கு மேலே இருக்கிறதெல்லாம் தாம், நாம், இதெல்லாம். அப்போ கணவன் மனைவி சேர்ந்தால் தாம். பத்தியம்னா என்ன? கட்டுப்பாடு. பத்தியம்னா கட்டுப்பாடு. இப்போ இது இருக்கிறோம், விரதம் இருக்கிறோம், என்ன பண்ணுறோம்?
கட்டுப்பாடோடு இருக்கும்.
என்ன கட்டுப்பாடுன்னு
உணவு.
என்னென்ன என்ன எடுத்துக்கிறோம், எதெல்லாம் அவாய்ட் பண்ணுறோம்?
நான்வெஜ் சாப்பிட்றவங்க நான்வெஜ் எடுக்க மாட்டாங்க, வெஜ்ஜுக்கு வந்துடுவாங்க.
வெஜ்ஜே எடுத்துக்க மாட்டாங்க. இதில்
திரவ திரவ உணவு, தண்ணி
நம்ம
பழம்.
தண்ணி பால் இந்த மாதிரி சாப்பிட்டு.
என்ன செய்வாங்க, அப்படியே தண்ணி, நீர் ஆகாரம், தண்ணி, பால் அந்த மாதிரி சேர்த்துவாங்க. இட்லி, நாஸ்டா, இந்த சோறு, சாப்பாடு இதெல்லாம் எடுத்துக்க மாட்டாங்க. நீராக கொஞ்சம் இது பண்ணி எடுத்துப்பாங்க. இப்போ அதான் பத்தியம். இப்போ ஒரு வைத்தியர் என்ன பண்ணுவார், மருந்து கொடுப்பார். உடனே கேட்பாருன்னா, கறி மீன்லாம் சாப்பிட்லாமா, இல்லை பத்தியமாக இருக்கணுமா? அப்போ எதுவுமே சாப்பிடக்கூடாதுன்னு சொல்ல அவர் என்ன சொல்கிறாரு, கறி மீன் கருவாடு இதெல்லாம் செஞ்சுன்னா முறிச்சிடும், மருந்து வேலை செய்யாது. கத்திரிக்காய் சாப்பிடாதீங்க. காய்கறியிலே என்ன செய்வாங்க, சில இதெல்லாம் அவாய்ட் பண்ண சொல்லுவாங்க, இதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா மருந்து வேலை செய்யாது. அப்போது தாம்பத்திய உறவுன்றது வந்து உறவு உறவு இன்மை இல்லை, அதில் சில பற்றிய கோட்பாடுகள் கட்டுப்பாடுகள் இருக்குது. அந்த கட்டுப்பாடுடன் அந்த தாம்பத்திய உறவை மேற்கொண்டால் உடல் ஆரோக்கியம், நீண்ட சந்தோஷத்தை, வாழ்க்கையில் கணவன் மனைவியிடையே விரிசல் ஏற்படாது, இதுதான். அப்போ முக்கியமாக கணவன் மனைவியிடையே விரிசல் ஏற்படுது நூற்றுக்கு தொண்ணூறு தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் எதுனா இந்த தாம்பத்திய உறவு சரியாக அமைய பெறாவிடின் மறைமுகமான அதை இது வச்சு மறைமுகமான பிரச்சனைகளால் விரிசல் ஏற்படுவதற்கு நிறையா. இப்போ ஃபாரின்லாம் பார்த்தீங்கன்னா நினச்சா டிவோர்ஸ். அப்போ முக்கியமாக வந்து தாம்பத்தியன்றது வந்து ஒரு இயல்பான ஒரு சீற்றம். பசி, காமம், இதெல்லாம் வந்து ஒரு நோய் இல்லையா? அப்போ ஒரு ஒரு எந்த ஒரு இன்பமும் மகிழ்ச்சியாக துன்பமா? மகிழ்ச்சியாக இருக்குதா துன்பமாக இருக்குதா?
இன்பம் இன்பமாக தான் இருக்கும். இன்பம் தானே கேட்குறீங்க?
ஒரு இன்பம், ஒரு இன்பமான ஒரு காரியம் மகிழ்ச்சி அளிக்குதா துன்பம் அளிக்குதா?
மகிழ்ச்சி அளிக்கும்.
மகிழ்ச்சி அளிக்குதா? எப்
மகிழ்ச்சி போல இருந்து துன்பம்.
மகிழும்போது மகிழ்ச்சியாக இருக்குது, மகிழ்ந்த பின்னு என்ன ஆகுது? துன்பம். அப்போ அது என்ன? அது இன்பம் இல்லை, அது இன்ப வேதனைன்னு பொருள். அது இது அந்த வேதனை, உன்னால் அந்த இன்பத்தை அனுபவிக்கணுன்ற ஒரு வேதனை உருவாகுது. அதை அனுபவித்தா தான் உனக்கு சாந்தமாகுது. பரவாயில்ல, நம்ம உடல் வீணாக போனால் கூட அதை நம்ம அனுபவிச்சிடணும். ஸ்வீட்டை சாப்பிட்டு வாந்தி எடுத்தாலும் பரவாயில்ல, ஸ்வீட்டை சாப்பிட்டு வாந்தி எடுத்துருவோம். என்ன பண்ணுவாங்க, ஸ்வீட்லாம் சாப்பிடாதீங்க, அது எலும்பு உருக்கி நோய், உடலை உருக்கிடும் சொன்னால் ஒருத்தர் சொல்கிறார், என்ன சாமி நீ செத்தா நாளைக்கு பால் இருக்கும்போது சாப்பிட்டு போகாது, இட்டை சாப்பிடாத, அதை சாப்பிடாத அப்படின்றாங்க. அதனால் நான் எதையுமே அப்படி சொல்கிறது இல்லை. எந்த ஆசையும் நீங்கள் கைவிடணும்னு நான் சொல்கிறேன். ஆனால் ஆசையை அனுபவிக்க கற்றுக்கொள்ளுங்கள். முறையோடு அனுபவிக்க, இடர்பாடின்றி, எதிர்மாறான விளைவுகளின்றி, மகிழ்ச்சியோடு அனுபவிக்கக்கூடிய, எந்த விதமான துன்பமுமின்றி மகிழ்ச்சியாக அனுபவிக்கக்கூடிய இன்பத்தை கற்றுக்கொண்டால் எந்த இன்பத்தையும் எந்த ஆசையையும் நாம் விட வேண்டிய அவசியம் இல்லை. அப்போது அந்த தாம்பத்தியன்றது வந்து அது ஒரு முறை இருக்குது. ஒரு எப்படி ஒரு கணவன் மனைவி அந்த தாம் ப தாம் பத்தியம், அதில் எதை நீக்கணும் எதை சேர்க்கணும், உடல் உறவும் பொழுது தாம்பத்தியம் போது எதை இணைக்கணும் எதை நீக்கணும் என்ற நுணுக்கத்தை உங்களுக்கு சொல்லித்தரேன். அதன்படி இது நான் மட்டும் இல்லை, எல்லா ஞானிகளுமே வந்து வள்ளல் வள்ளல் பெருமான் உள்பட ஒரு தாம்பத்திய உறவு எப்படி மேற்கொள்ள வேண்டும் என்பதை சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அப்போ வந்து என்ன பண்ணாங்க, சிலதெல்லாம் வந்து சொல்ல முடியாதுன்றதை மறைத்து விட்டார்கள்.
நான் நேரில் உங்களுக்கு ஓப்பனாக உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன் இல்லையா? இப்போ சிலதெல்லாம் வார்த்தையை எழுதக்கூடாது, தர்மம்னு இருக்குது. ஒரு நூலில் வந்து இந்தந்த வார்த்தையை தான் பயன்படுத்தணும், இதுக்கு மேலே வார்த்தையை நாம் பண்ணக்கூடாது. இப்போ நீங்களும் நானும் இருக்கும்போது நம்ம ஒளி மறைவு இல்லாமல் உண்மையை தெரிஞ்சுக்கலாமா இல்லையா? அப்போது நான் உங்களுக்கு அதெல்லாம் வந்து சொல்லி கொடுக்குறேன். அதன்படி அதை கற்று தாம்பத்திய உறவில் வெற்றி கொண்டு கணவனும் மனைவியும் ஒவ்வொரு நாளும் இன்பமாக வாழ்ந்து ஆரோக்கியத்துடன். அப்போ தாம்பத்தியன்றது வந்து ஆரோக்கியத்தை மட்டுமே அளிக்கும். தாம்பத்தியம் இல்லாத ஒரு தாம் உறவு உறவு கொள்வது எல்லா வகையிலையும் அது தீமையைத்தான் தரும். சரியா? இதை பற்றி அடுத்த இதில் விரிவாக பார்ப்போம். இன்றைக்கி இது வரைக்கும் போதும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். குரு வாழ்க, குருவே துணை.